வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஐநா மன்றத்தின் முன்பாக தமிழ் இளைஞர்கள் பாதாகைகளையும் கைகளிலே இயக்கத்தின் கொடியையும் வைத்துக்கொண்டு எங்கள் இனத்திற்கு நடந்த கொடூரத்திற்கு தீர்வு எப்பொழுது கிடைக்கும் அல்லது நீதி எப்பொழுது கிடைக்கும், எங்கள் இனத்தை அழிப்பதற்கு காரணமாக இருந்தவர்கள் சர்வதேச நீதிமன்றத்தின் முன் எப்பொழுது நிறுத்தப்படுவார்கள், ஐநா மன்றத்தின் அமர்வுகள் ஒவ்வொரு முறையும் கூடி கலைகின்ற அமர்வுகளாகவே இருந்து கொண்டிருக்கின்றது, எங்களுக்கான தீர்வுகளை எப்பொழுது நீங்கள் எழுதுவீர்கள் என்ற கேள்விகளோடு அவர்கள் திரண்டு நிற்கக்கூடிய காட்சிகள் தான் இன்று நம்மால் பார்க்க முடிகின்றது. அவர்கள் திரண்டு நிற்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கின்ற பொழுது இன உணர்வோடு அவர்கள் ஒரு போராட்ட களத்தில் நிற்கிறார்கள் என்பதாகத்தான் நம்மால் கணிக்க முடிகின்றது. இலங்கை ஆட்சியாளர்களை பொறுத்தமட்டில் ஐநா மன்றத்தின் அமர்வு வருகின்ற ஒவ்வொரு வேளையும் இலங்கையின் மீது ஒரு பாரிய சிக்கல் ஏற்பட்டு விட்டது என்கின்ற விடயம் பரபரப்பாக பேசப்படும். இலங்கை ஒரு பெரும் சிக்கலில் மாட்டிக்கொண்டிருக்கிறது, கண்டிப்பாக தமிழர்களுக்கான நீதி கிடைக்கும் என்கின்ற வார்த்தைகள் எடுத்து வைக்கப்படும். தமிழர்களும் அதை நம்பிக்கொண்டு பயணிக்கக்கூடிய களங்களை எடுப்பார்கள். கடைசி அந்த நிமிடங்கள் வருகின்ற பொழுது இலங்கை கால அவகாசம் கேட்டுவிடும். எங்களுக்கு இன்னும் ஒரு ஒரு வருடம் கால அவகாசம் கொடுங்கள், அல்லது எங்களுக்கு இன்னும் ஒரு இரண்டு வருடம் கால அவகாசங்கள் கொடுங்கள் என்று அவர்கள் கால அவகாசம் கேட்டு விடுவார்கள். ஐநா மன்றமும் கால அவகாசத்தை கொடுத்துவிடும். தமிழர்களுக்கான தீர்வு எட்டப்படும் என்கின்ற விடயம் பேசுபடு பொருளாகவே இருந்துவிட்டு சென்று விடுகின்றன. இப்பொழுது ஒரு அழுத்தமான குரல் ஒலிக்கத் தொடங்கியிருக்கின்றது. அது தொடர்ச்சியாக ஒலித்து கொண்டிருந்த குரல்கள் தான் அவைகள். அவைகளை பொறுத்தமட்டில் கோத்தபய ராஜபக்சேயும் மகிந்த ராஜபக்சேயும் எங்கள் இனத்தை அழிப்பதற்கு காரணமாக இருந்த இராணுவ வீரர்களும் அந்த தளபதிகளும் சர்வதேச நீதிமன்றத்தின் முன் அவர்கள் நிறுத்தப்பட வேண்டும், அங்கு விசாரணை நடைபெற்று அவர்களுக்கான தண்டனை கிடைக்க வேண்டும் என்பதை மையப்படுத்திய குரல்கள் தமிழ் சமூகத்திடமிருந்து தொடர்ச்சியாக எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. இங்கு இரு சந்தேகங்களும் இருக்கின்றது. ஒன்று, ஐநா மன்றம் ஜெனீவாவில் எடுத்து வைக்கக்கூடிய இந்த கோரிக்கைகள் சர்வதேச நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்வதற்கான ஒரு களத்தை கொண்டதாக அமையுமா என்றால் கேள்விக்குறி. காரணம், ஐநா மன்றம் ஜெனீவாவில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஐநா மன்றம் அரசியல் சார்ந்த நகர்வுகளையும் அது சார்ந்த தீர்மானங்களையும் எடுக்கக்கூடிய ஒரு மன்றம். ஆனால் நியூயார்க்கில் இருக்கக்கூடிய ஜெனீவா மன்றம் தான், நியூயார்க்கில் இருக்கக்கூடிய ஐநா மன்றம் தான் இந்த சர்வதேச நீதிமன்றத்திற்கு பரிந்துரை செய்வதற்கான அதிகாரம் உள்ள மன்றம். எனவேதான் பெரும்பாலானவர்கள் சொல்லக்கூடிய ஒரு விடயம், தமிழ் சொந்தங்கள் நியூயார்க்கில் இருக்கக்கூடிய ஐநா மன்றத்தில் தங்களுடைய கருத்துக்களை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். அப்படி சேர்க்கின்ற பட்சத்தில் தான் அது சர்வதேச நீதிமன்றத்திற்கு அதை கொண்டு செல்வதற்கான ஒரு களம் அமையும் என்ற கருத்துகள் பரவலாகவே பேசப்பட்டது உண்டு. ஆனால் தொடர்ச்சியாகவே நாம் ஜெனீவாவில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஐநா மன்றத்தின் முன்புதான் நம்மளுடைய போராட்டங்கள் தொடர்ச்சியாகவே நடந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு அமர்வுகள் வருகின்ற பொழுதும் தமிழர்களை பொறுத்த மட்டில் ஒரு நம்பிக்கை இருக்கும். காரணம், இம்முறை ஐநா மன்றத்தில் தமிழர்களுக்கான தீர்வு எழுதப்பட்டுவிடும் என்கின்ற ஒரு எண்ணம் இருக்கும். காரணம், காட்சிகள் அப்படித்தான் கட்டி அமைக்கப்படும். முன்பு மிக்சல் பக்ஸ்லேட் அவர்கள் மனித உரிமை ஆணையராக இருந்தார். அவரை பொறுத்தமட்டில் அவருடைய தந்தையார் சீலி நாட்டிலே ஒரு போராட்ட களத்தில் இருந்த ஒரு போர் வீரர். அவர்கள் அங்கிருந்து தப்பித்து தான் அவர்கள் வெளியே வந்து தங்களுடைய உயிரை காப்பாற்றுவதற்காக தப்பித்து வந்துதான் அவர்கள் பின்னாளில் தங்களுடைய வாழ்வியல் முறைகளை அமைத்து கொண்டார்கள் என்பது செய்தி. எனவே மிக்சல் பக்ஸ்லேட் அவர்கள் மனித உரிமை ஆணையராக இருந்த பொழுது தமிழர்கள் விடயத்திற்கான ஒரு தீர்வை எடுப்பதற்கான ஒரு களத்தை அவர் கொண்டு வருவார் என்கின்ற நம்பிக்கை இருந்தது. ஏறக்குறைய மிக்சல் பக்ஸ்லேட்டும் அது சார்ந்த விடயங்களை முன்னிலைப்படுத்தி கொண்டு நகர்ந்தார். இலங்கைக்கு எதிரான தீர்மானத்தை கொண்டு வருவதற்கான முனைப்புகளில் மிக்சல் பக்ஸ்லேட் அவர்கள் ஒரு தீவிர ஈடுபாட்டோடு இருந்தார். காரணம், தமிழர்களுக்கான ஒரு விடி அதாவது தீர்வு கிட்ட வேண்டும் என்பதில் மிக்சல் பக்ஸ்லேட் அவர்கள் தெளிவாக இருந்தார் என்பதை நாம் அன்றைய சூழல்களில் பார்க்க முடிந்தது. ஆனால் சீனா எடுத்த நிலைப்பாடுகள், இன்னும் சில நாடுகள் எடுத்த நிலைப்பாடுகள் இலங்கைக்கு ஒவ்வொரு காலகட்டத்திலும் அதை காப்பாற்றுவதற்கான ஒரு கட்டமைப்பை கொண்டதாக அது அமைந்துவிட்டது. இது நாம் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விடயம். இந்த சூழல்தான் இலங்கைக்கு எதிரான ஒரு தீர்மானம் மிக அழுத்தமாக உருவானது. இந்த தீர்மானத்திலிருந்து இலங்கை தப்பிக்க முடியாது என்கின்ற கருத்துகளும் பரவலாக பேசப்பட்டது. முதலில் அது வாய்மொழி தீர்மானமாக வைக்கப்பட்டது. அதன் பின்பு அது எழுத்து தீர்மானமாக கொண்டு வருவதற்கான களங்கள் எடுத்து வைக்கப்பட்டது. அதன் பின்பு அவைகள் எழுத்து தீர்மானமாக கொண்டு வைக்கப்படும் என்கின்ற விடயங்களும் பரபரப்பாக பேசப்பட்டது. இதன் அடிப்படையில் இலங்கை ஒரு ப இலங்கை ஒரு பாரிய சிக்கலில் மாட்டிக்கொள்ளும் என்கின்ற விடயமும், அதாவது தமிழர்களுக்கு எதிராக துரோகம் செய்த அனைவருமே தண்டிக்கப்படக்கூடிய ஒரு களங்களை அவர்கள் அடைவார்கள் என்கின்ற விடயங்களும் பர பரபரப்பாக பேசப்பட்டது உண்டு. எனவே தமிழர்களுக்கான விடயத்தில் ஐநா மன்றத்தில் ஒரு தீர்வு கிடைத்துவிட்டது என்கின்ற ஒரு கருத்துகளும் வலுவடைந்தது. மிக்சல் பக்ஸ்லேட் அவர்கள் ஒரு நூற்றி நாற்பத்தி நான்கு நாடுகளுக்கு தன் கைப்பட ஒரு கடிதம் எழுதியிருந்தார். இலங்கை மனித உரிமை மீறல்களை செய்திருக்கிறது என்பதற்கான அடையாளமும் இருக்கிறது எங்களுக்கு என்பதற்கான ஆதாரமும் இருக்கின்றது. எனவே தமிழர்களுக்கான தீர்வை உருவாக்குவதற்கான களத்தை எடுப்பதற்கு ஒவ்வொரு நாடுகளும் இந்த விடயத்தில் உதவி செய்ய வேண்டும் என்பதை மையப்படுத்தி அந்த கோரிக்கை கடிதத்தை அவர் அனுப்பியிருந்தார். அந்த கடிதம் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் என்கின்ற நம்பிக்கை எல்லார் மனதிலுமே இருந்தது. எல்லோருமே அதனை மையப்படுத்திய ஒரு தேடலை எடுக்கக்கூடிய களத்தில் இருந்தார்கள். ஆனால் ஐநா மன்றத்திற்கு எதிரான நிலைப்பாட்டை இலங்கை எடுத்தது. எங்கள் நாட்டுக்குள் நாங்கள் எங்களுடைய நாட்டுக்குள்ளே விசாரணை வைத்துக் கொள்வோம், எங்களுடைய நாட்டில் இருக்கக்கூடியவர்களை அந்த குழுக்களை வைத்தே நாங்கள் விசாரித்துக் கொள்வோம், தமிழர்களுக்கு எதிரான அந்த நடவடிக்கைகள் அல்லது தமிழர்களுக்கு எதிரான செயல்பாடுகளை நாங்கள் நிறுத்தி வைத்துவிட்டு தமிழர்களுக்கு ஆதரவான களத்தில் பயணிப்போம் என்கின்ற கருத்துக்களை எல்லாம் பதிவிட்டு அவர்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டார்கள். இப்பொழுதும் அதைத்தான் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் தமிழ் சொந்தங்கள் தங்களுடைய இன உணர்வோடு அவர்கள் அந்த களத்திலே நிற்கக்கூடிய காட்சிகளை பார்க்கின்ற பொழுது, ராஜராஜன் அவர்கள் போருக்கு செல்கின்ற பொழுது காலாட்படை முன்னால் சென்றது போன்ற ஒரு நிகழ்வுதான் நம் கண் முன்னாலே வருகின்றன. அங்கு பட்டொளி வீசி பறந்து கொண்டு இருக்கக்கூடிய இயக்கத்தின் கொடியை பார்க்கின்ற பொழுது அந்த வீரத்தின் அடையாளமும் அந்த வீரம் சார்ந்த விடயங்களும் பேசுபடு பொருளாக அங்கு பறைசாற்றப்பட்டு கொண்டு இருக்கிறது என்பதையும் நாம் புரிய முடிகின்றது. தற்பொழுது உள்ள எல்லோருடைய எண்ணம் போலதான் நம்மளுடைய எண்ணமும். தமிழர்களுக்கான தீர்வு கிடைக்க வேண்டுமென்றால் இலங்கை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட வேண்டும். அதற்கான களங்களைத்தான் தமிழர்களும் தமிழ் சார்ந்த நல்லுலகமும் எடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம்தான் நம் மனதிற்குள் வருகின்றன. ஒவ்வொரு முறையும் ஜெனீவா அந்த ஐநா மன்றத்தின் முன்பு திரண்டு நிற்கக்கூடிய அந்த வீர தியாகங்களை நினைக்கின்ற பொழுது உண்மையிலே மனது பெருமிதப்படுகிறது. இளைஞ சமுதாயம் தங்களுடைய இனத்திற்காக அவர்கள் களத்தில் நிற்கக்கூடிய அந்த காட்சி மெய்சிலிர்க்க வைக்கிறது. நன்றியுடன் என்பார்.